கலங்காதே, மாதா இருக்க திகையாதே. எல்லாரும் சேர்ந்து பாடலாமா இந்த ரெண்டு லைனும்? மனசே மனசே கலங்காதே, மாதா இருக்க திகையாதே. எல்லாரும் மனசே மனசே கலங்காதே, மாதா இருக்க திகையாதே.
மனசே மனசே கலங்காதே, மாதா இருக்க கலங்காதே.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, தூய ஜெயராக்கினி அன்னையே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, தூய ஜெயராக்கினி அன்னையே வாழ்க.
ஆண்டவர் இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, உங்கள் அனைவருக்கும் நூற்றி பத்தொன்பதாவது ஆண்டு இந்த ஜெயராக்கினி அன்னையினுடைய திருவிழா வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். கரவொலி எழுப்பி நாம் ஒருத்தர் ஒருத்தரோடு விழா வாழ்த்துக்களையும் அன்பையும் மகிழ்வையும் ஜபங்களையும் இந்த நேரத்திலே பகிர்ந்து கொள்வோம். இந்த நாளில், இந்த திருவிழா நாளிலே அன்னை மரியா எலிசபெத் அம்மாவை சந்தித்த விழாவையும் இன்று நாம் கொண்டாடுகிறோம். அந்த ஒரு நிகழ்வை இந்த நாளிலே நாம் சிந்திக்கப் போகிறோம். மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க. ஒரு ஒரு நாள் சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சு ஒரு பையன் வீட்டுக்கு வரான். மழை மழை பெஞ்சிட்டு இருக்குது. மழையில நனைஞ்சிக்கிட்டே வீட்டுக்குள்ள வரான். வீட்டுக்குள்ள வரும்போது அந்த பையனுடைய அக்கா பார்த்துட்டான். பார்த்துட்டு நனைஞ்சு நனைஞ்சிட்டியா, மழையில நல்லா நனைஞ்சிட்டியா, இன்னைக்கு நீ மாட்டின, இரு அப்பா வந்து உன்னை திட்ட போறாரு அப்படின்னு, இரு அப்பாவிட்டே உன்னை சொல்லி விடுறேன் அப்படின்னு, உன்னை மாட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட போய் சொல்றான். அவங்க அப்பா வந்து பார்த்துட்டு அவருக்கு டென் கோபம் வந்துருச்சு. அவருக்கு போகும்போது குடை எடுத்துன்னு போறது இல்லையா, மழை காலம் தானே, உனக்கு மூளை இருக்குதா இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நனைஞ்சிட்டு வந்திருக்கிற, இப்போ உனக்கு ஜுரம் வரும், காய்ச்சல் வரும், எனக்கு செலவு வைக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அவரு திட்டுறாரு. அவனை திட்டி திட்டுறாரு. அப்போ அவங்க அண்ணன் பார்க்குறான். அந்த பையனுடைய அண்ணன் பார்த்துட்டு, மழை தான் பெய்யுதுன்னு தெரியுதுல்ல, மழை விட்ட உடனே வர வேண்டியதானே, அவசரம் கொடுக்க அப்படின்னா உனக்கு அவசரம் அப்படின்னா நீ நான் நனைஞ்சிட்டே இப்படி வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுடைய அந்த குட்டி பையனுடைய அண்ணனும் திட்டுறான். இப்படி ஆளுக்கு ஆளு மாத்தி மாத்தி அவனை திட்டுறாங்க. அவனே பாவம் நனைஞ்சிட்டு குளிர்ல நடுங்கிட்டு வந்திருக்கிறான். இப்படி எல்லாரும் அவங்க அப்பா, அவங்க அண்ணன், அவங்க அக்கா எல்லாம் திட்டிட்டு இருக்கிறாங்க. சமையல் அறையில இருந்து அவங்க அம்மா இந்த சத்தத்தை கேட்டு வராங்க. வேகமா ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தா தன்னுடைய மகன் அந்த மழையில நனைஞ்சிட்டு வந்து நின்றுட்டு இருக்கிறான். ஓடி வந்த அந்த அம்மா ஓடி வந்து தன் முந்தானையை எடுத்து அந்த உச்சந்தலை தலையெல்லாம் தோட்டுறாங்க. தோட்டிட்டே அந்த தாய் திட்டினாள், மகனை அல்ல மழையை. ஏ மழையே, என் மகனை இப்படி நினைச்சிட்டியே, என் மகன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ வந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயானவள் மழையை திட்டினாளாம். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க. மரியே வாழ்க.
அன்பானவர்கள், இந்த உலகத்தில் எத்தனை எத்தனையோ உறவுகள் நமக்கு இருக்கிறார்கள். ஆயிரம் உறவுகள், ஆலம் விழுதுகள் போல ஆயிரம் உறவுகள் நமக்கு இருந்தாலும் தாய் என்ற உறவு ஒரு தனித்துவமான ஒரு உறவு. இந்த தாயின் உறவுக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அந்த ஆழம் விழுதுகள் போல ஆயிரம் உறவுகள் நமக்கு இருந்தாலும் நமக்கு வேறாக இருப்பவள் தாய். நம்மை விழாமல் தாங்குபவள் அந்த தாய்தான். ஏனென்றால் அவள் கருவில் நம்மை தாங்கினாள். பத்து மாதம் நம் ஒவ்வொருவரையும், உங்கள் உங்கள் ஒவ்வொருவரின் தாயும் பத்து மாதம் தன் கருவிலே, தன் உதரத்திலே, தன் கருப்பையிலே தாங்கியவள். அது மட்டுமல்ல, பத்து மாதம் தான் கருவிலே தாங்கி பெற்றெடுத்து தாலாட்டு பாடி பாடி பாலூட்டி தாலாட்டு பாடி நமக்கு தேவையானது அத்தனையும் செய்து வளர்த்தெடுத்தவள் தாய். இந்த உலகத்தில் எத்தனையோ உறவுகள் நமக்கு இருக்கலாம். அப்பா, அண்ணன், அக்கா, மாமா, மச்சான், அத்தை, இப்படி எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் இந்த தாயின் உறவுக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. எனவேதான் கடவுள் தன்னுடைய தாயை, ஆண்டவரின் தாயை, இந்த ஜென் இந்த ஜெயராக்கினி அன்னையை நமக்கு அன்னையாக தந்திருக்கின்றார். மரியே வாழ்க, மரியே வாழ்க, ஜெயராக்கினி அன்னையே வாழ்க.
வாழ்க. மரியே வாழ்க. ஜெயராக்கினி அன்னையே வாழ்க.
பிரியமானவர்களே, தாய் இல்லாத பிள்ளை தருதலை என்று சொல்வார்கள். நாம் அப்படி ஒரு நிலைக்கு போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான் கடவுள் தன்னுடைய தாயை நம் ஒவ்வொருவருக்கும் தாயாக தந்திருக்கின்றார். நாம் ஒவ்வொருவருக்கும் அன்னையாக இந்த தாயை கடவுள் நம் ஆண்டவர் இயேசு தந்திருக்கின்றார். என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு இக்கட்டா நான் சந்தித்த என் வாழ்க்கையிலே எனக்கு அதிகம் சோகத்தை, ஒரு தாங்க முடியாத துயரத்தை ஏற்படுத்தியது என் தாயினுடைய மரணம். நான் குருமடத்திலே முதலாம் ஆண்டு இறையியல் படித்துக் கொண்டிருக்கிறேன். திடீரென்று ஒரு நாள் ஃபோன் கால், அம்மாவுக்கு உடம்பு சரியவில்லை, உடம்பு ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க, சீக்கிரமா வாங்க அப்படின்னு ஃபோன் வருது. நான் கோயம்புத்தூரிலிருந்து இரவு முழுவதும் பஸ்ஸில் வரேன். அப்போலாம் ரொம்ப நேரம் ஆகும், நைட் ஃபுல்லாக ஆகும் வந்து சேருவதற்கு. நான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என்று நிறைய பழம், அவங்களுக்கு என்னென்னலாம் பூவெல்லாம் வாங்கிட்டு வரேன். அம்மாவுக்கு எப்போ வந்தாலும் பூ, இந்த வெத்தலை இதெல்லாம் வாங்கி ஒரு பேக் நிறைய பழம்லாம் எடுத்துக்கிட்டு வரேன். நான் வீட்டுக்கு நைட் ஆகிட்டு நைட் பொழுது வெடியும் பொழுது வீட்டுக்கு வரேன். பயங்கர மழை, ஒரு பஸ் இல்லை, ஆட்டோ பிடிச்சிட்டு எங்கள் வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு வாசலில் போய் நிற்கும் பொழுது எனக்கு தூக்கி வாரி போட்டது. பந்தல் போட்டு இருக்கிறார்கள் வீட்டின் முன்பாக. மழை மழை பெய்து கொண்டே இருக்கிறது. என்ன பந்தல் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு பயம், அம்மாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சோ. அப்புறம் உள்ள வீட்டு உள்ள போய் பார்த்தாக்கா அம்மா இறந்து போய் கிடத்தி இருக்கிறார்கள். எல்லாரும் அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த அனுபவம், அந்த தாயினுடைய ஒரு இழப்பு, அது ஒரு தாங்க முடியாத ஒரு வருத்தத்தை தந்தது. வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு துன்பம், அப்படிப்பட்ட ஒரு சோகம் அது அதற்கு முன்னால் வரை நான் அனுபவித்ததே கிடையாது. அந்த ஒரு இழப்பு தாங்க முடியாத ஒரு வருத்தத்தை தந்தது. ஏனென்றால் நான் ஃபாதர் ஆகணும் என்பது எங்கள் அம்மாவுடைய ஆசை. அம்மா சின்ன வயதிலிருந்தே ஃபாதர் ஆகணும் ஃபாதர் ஆகணும்னு சொல்லி சொல்லி அப்படியே வளர்த்து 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 விட்டார்கள். ஆனால் நான் ஃபாதர் ஆகிறதுக்கு இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகள் தான் இருக்கிறது. அதற்குள்ளே அம்மா இல்லை. அம்மா இல்லாத இந்த உலகம் எனக்கு ஒரு வெறுமையாக இருந்தது. எங்கு இருக்கிறோம் என்பதே தெரியாத ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். அப்ப அம்மா இல்லாத இந்த உலகத்தில் நான் ஏன் ஃபாதர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி விட்டேன். திரும்பி வீட்டுக்கு வந்து விடலாம் என்று. அப்பொழுது என்னுடைய ஆன்மீக குருவிடத்தில் நான் போய் சொன்னேன், நான் எனக்கு பிடிக்கல, நான் ஃபாதர் ஆக பிடிக்கல, நான் வீட்டுக்கு போகிறேன். அப்ப அந்த ஃபாதர் சொன்னாரு, உன்னுடைய அம்மாவுடைய ஆசை நீ நிறைவேற்ற மாட்டாயா? நீ இப்படியெல்லாம் நடக்கும் என்றுதான் கடவுள் நம் ஆண்டவர் இயேசு இதோ உன் தாய் என்று அவருடைய தாயை அவருடைய அன்பு சீடரிடம் சொன்னார். அது அது யோவானிடத்தில் மட்டுமல்ல, உன்னிடமும் தான் சொல்லியிருக்கிறார் என்று அந்த ஃபாதர் எனக்கு சொன்னும் பொழுது அப்பொழுதுதான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது, எனக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது. அம்மா இல்லை என்றாலும் இந்த தாய் எனக்கு அம்மாவாக இருக்கிறார், கடைசி வரை இவர் இருப்பார். என்னை பெற்ற தாய் போய்விட்டார், இறந்து விட்டார். ஆனால் இந்த தாய் ஒரு நாளும் என்னை விட்டு போக மாட்டார். இவர் நான் நான் இறந்தாலும் கூட இவர் விண்ணகத்தில் எனக்கு தாயாக இருப்பார். விண்ணக மண்ணக தாயாக அரசியாக கடவுள் இந்த தாயை எனக்கு தந்திருக்கிறார் என்ற ஒரு ஆறுதல், அந்த ஒரு நம்பிக்கை என் நான் மீண்டும் அந்த குருமடத்திற்கு செல்ல வைத்தது. Praise the Lord. மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
பிரியமானவர்களே, அந் அதுவரையிலும் எனக்கு இருந்த அந்த ஒரு சோகம், தாங்க முடியாத ஒரு வேதனை, அது அன்னையை தாயாக ஏற்றுக்கொண்ட அந்த நொடியிலே அது மாறி போனது.
அந்த கஷ்டம் என்னை விட்டு விலகியது. எனக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறந்தது. எனக்கு ஒரு தாய் இருக்கிறாள், எனக்காக இந்த அன்னை இருக்கிறாள், எனக்காக இவர் பரிந்து பேசுகிறார், நான் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு முன்மாதிரியை காட்டுகிறார். இந்த அன்னையின் வல்லமை மிக்க பரிந்துரை, இந்த அன்னையினுடைய வல்லமை மிக்க முன்மாதிரிகை, இந்த அன்னையின் வல்லமை மிக்க பிரசன்னம் நமக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியை தருகிறது. எப்படி ஒரு குழந்தை தாய் மடியில் இருக்கிற பொழுது அது எதை பற்றியுமே கவலைப்படாது, எதை பற்றியுமே அதுக்கு கவலை இல்லை, அது சந்தோஷமா இருக்கும். அந்த தாயின் ஸ்பரிசம் அந்த குழந்தைக்கு போதும். அதுபோலதான் கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு தாயினை தாயை, ஒரு தாய் மடியை, ஒரு தாயினுடைய அரவணைப்பை, ஒரு ஸ்பரிசத்தை இந்த அன்னையின் வழியாக நமக்கு தந்திருக்கின்றார். இது கடவுள் இயேசு நமக்கு தந்திருக்கின்ற ஒரு கொடை, ஒரு பரிசு. எனவே இந்த அன்னையின் பிரசன்னம், இந்த அன்னையினுடைய பரிந்துரை, இந்த அன்னையினுடைய முன்மாதிரிகை, இதை நாம் பின்பற்ற வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த நற்செய்தியிலே இந்த அன்னையினுடைய முன்மாதிரிகை ஒரு என்னென்ன என்று நாம் பார்த்தோமே ஆனால், இந்த அன்னை தான் தான் பதினைந்து வயதில் கருவுற்றிருக்கிற இந்த தாய் எழுபது வயது நிரம்பிய எலிசபெத் அம்மாவை சந்திக்க அவர் விரைந்து சென்றார். சந்தி சந்திக்க சென்றார். ஒரு வயதான அவரது உறவினரை அவர் சந்திக்க சென்றார். அந்த சந்திப்பு, இந்த சந்திப்பு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கிறோம், ஒருத்தர் ஒருத்தரை சந்திக்கிறதே கிடையாது. இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இந்த ஃபோன். வீட்டுக்கு போனாக்கா ஆளுக்கு ஆள் ஒரு ஃபோன் வச்சுட்டு இப்படியே பார்த்துட்டு உட்காந்துக்கிறாங்க. ஃபாதர் வீட்டு உள்ள வராருன்னு கூட தெரியாம உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஃபோன் ஃபோன் எங்கே போனாலும் இப்படியே ஃபோனையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கறதே கிடையாது இப்பெல்லாம். ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கறது, அவங்கள விஷ் பண்றதோ பேசுறதோ அதெல்லாம் இன்னைக்கு குறைந்து கொண்டிருக்கிறது. இந்த சந்திப்பு மிக மிக அவசியம். குடும்பத்தில் ஒருவர் ஒருவரை சந்திக்க வேண்டும். ஒரு ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கணும். ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து வந்து அவங்கள விஷ் பண்ணணும். அவங்க அவங்க நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறீங்களா, என்ன என்ன தேவைன்றதை பேசணும். இன்னைக்கு குழந்தைகள் கூட பெற்றோர்களை சந்திப்பதே கிடையாது. ஸ்கூல் முடிஞ்சு போறாங்க, பையன் பேக்கை தூக்கி கடாசிட்டு போன் எடுத்துட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க. இப்படி இந்த சந்திப்பு என்பது மிக மிக முக்கியம். அன்னை மரியா நமக்கு நிறைய முன்மாதிரிகை காட்டியிருக்கிறார். எப்படி அவர் எலிசபெத் அம்மாவை தேடி சென்று சந்தித்தார். அந்த சந்திப்பு இன்னைக்கு அவசியமாக இருக்கிறது. மூத்தோர்கள், நம்முடைய தாத்தா பாட்டிகளை நாம் சந்திக்க வேண்டும். அவர் அவர்களுக்கு அவர்கள் தனிமையில் வேதனைப்படுகிறார்கள். நம்ம சந்தித்து அவர்கள் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லவும், நம்முடைய தேவைகள் என்ன என்று கேட்க வேண்டும். அந்த சந்திப்பு இன்னைக்கு மிக மிக அவசியம். யாராவது நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள் என்றால் அவர்களை நாம் சந்திக்க வேண்டும். யாராவது ஒருத்தவங்க தேவையில் இருக்கிறார்கள் என்றால் நம்மால் உதவ முடிகிறதோ இல்லையோ, சந்தித்து நாம் ஆறுதல் சொல்ல வேண்டும். இந்த சந்திப்பு அன்னை மரியாவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சந்திப்பு நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தரும். அதே போல வாழ்த்து, அன்னை மரியா எலிசபெத் அம்மாவை வாழ்த்துகிறார். போன உடனே அவரை வாழ்த்துகிறார். அவங்களை வாழ்த்தி வாழ்த்திய பொழுதுதான் அவர்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம் பிறந்தது, அவ்வளவு ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு கிடைத்தது. இந்த வாழ்த்து மிக மிக அவசியம். இன்னைக்கு நிறைய நம் மனதார மற்றவர்களை வாழ்த்த வேண்டும். நல்லா இருக்கணும், அவங்க அவங்க நல்லபடியா இருக்கணும், அவங்க இன்னும் வளரணும், வாழ்க்கையில உயரணும், இந்த பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும் என்று நாம் யாரையெல்லாம் பார்க்கிறோமோ எல்லோரையுமே மனதிலே வாழ்த்த வேண்டும். ஒருவேளை வாயால சொல்ல முடியாட்டாலும் மனதால நாம வாழ்த்துகிற பொழுது அதற்கு ஒரு சக்தி இருக்கிறது. நம்முடைய நினைவுக்கு ஒரு சக்தி இருக்கிறது. நாம என்ன நினைக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். எல்லாரும் நல்லா இருக்கும் நம்ம நினைச்சோம்னா அந்த வைப்ரேஷன், அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அவர்களை போய் சேரும், அவர்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அதனால இந்த வாழ்த்து இன்றைக்கு மிக மிக அவசியம். அன்னை மரியாவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, யாரையும் நாம் தூற்றக்கூடாது, யாரையும் நாம் திட்டக்கூடாது. கண்டிக்க வேண்டிய இடத்தில் நாம் கண்டிக்க வேண்டும். ஆனால் தேவையற்ற விதத்தில் நாம் மற்றவர்களை திட்டுவதோ, மற்றவர்களை குறை சொல்லுவதோ, மற்றவர்களை பற்றி இல்லாதது பொல்லாதது பேசுவதை தவிர்த்து மற்றவர்களை வாழ்த்த வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும். நல்லது செய்கிற போது அவர்களை நாம் பாராட்ட வேண்டும். இந்த வாழ்த்து நாம் அன்னை மரியாவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல உதவி செய்வது. அன்னை மரியா எலிசபெத் அம்மாவுக்கு மூன்று மாதம் அங்கேயே தங்கி அவங்களுக்கு உதவி செய்தார்கள். தேவையில் இருந்தவர்களுக்கு உதவி. ஏன்னா எலிசபெத் அம்மா ஆறு மாத கர்ப்பிணி, அவங்க வயது முதிர்ந்தவள், எழுபது வயது முதிர்ந்தவள். அவருடைய கணவருக்கு வாய் பேச முடியாது, வாய் வாய் அடைத்து நிற்கிறார், ஊமை ஆயிட்டார். ஏன்னா கடவுள் சொன்னதை நம்பாதனால அவருக்கும் கணவன்கிட்டையும் பேச முடியல, யார்கிட்டையும் பேச முடியல. ஊரடங்கு மாதிரி, லாக்டவுன் மாதிரி எலிசபெத் அம்மா தனிமையில் இருக்கிறார். அப்படிப்பட்ட அவருக்கு இந்த மாதா ஓடி சென்று உதவி செய்தார். ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, மூன்று மாதம் அங்கேயே தங்கி இவங்களும் கருவுற்று இருக்கிறாங்க. இவ்வளவு கஷ்டம், அந்த கஷ்டத்தையும் தாங்கிக் கொண்டு அந்த தாய்க்கு உதவி செய்தார். இந்த உதவி செய்கிற மனப்பான்மை, நாம் உதவி செய்கிற பொழுது உண்மையான ஒரு மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும். இதை அன்னை மரியா நமக்கு முன்மாதிரியாக கற்றுத் தருகிறார், இந்த உதவி செய்வது. அதே போல தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டிருந்தார். அன்னை மரியா தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டிருந்தார். அதனால் தான் அவரால் இதை எல்லாமே செய்ய முடிந்தது. இப்போ இதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்த வாரம் நாம எட்டாம் தேதி பரிசுத்த ஆவியினுடைய திருவிழாவை கொண்டாட இருக்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியானவரால் நாம் நிரம்பினால்தான் இது எல்லாமே நாம செய்ய முடியும். அப்போ அன்னை மரியா தூய ஆவியானவரின் நிரம்பிய ஒரு ஆலயம். தூய ஆவியாரால் அவர் நிரப்பப்பட்டார், அவர் அந்த கருவுற்றார். தூய ஆவியானவரின் வல்லமை அவரிடத்தில் இருந்ததால் தான் அவர் ஆண்டவரின் தாயானாள். அப்போ அந்த பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை நாமும் பெற வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் அந்த அபிஷேகத்தை நாம் ஜெபித்து பெற வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இருக்கணும். இது அப்பொழுதுதான் நாம் இதையெல்லாமே செய்ய முடியும். இந்த ஒரு மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும். தூய ஆவியாரால் எலிசபெத் அம்மா நிரம்பியதால் தான் அவள் மகிழ்ச்சியோடு புகழ்கிறாள். அன்னை மரியாவை அவர் வாழ்த்துகிறார். எனவே இந்த திருவிழாவிலே நாம் இப்படிப்பட்ட ஒரு வல்லமை மிக்க அன்னையை பாதுகாவலியாக கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். அவரின் முன் மாதிரியை நாம் பின்பற்ற வேண்டும். வேறோ ஏதோ ஆடம்பரமாய் நாம் தேர் எடுத்தோம், திருவிழா கொண்டாடினோம், பிரியாணி செஞ்சு சாப்பிட்டோம், அப்படியே திருவிழா முடித்தோம் என்று இல்லாமல் நாம் இந்த அன்னையின் முன் மாதிரியை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும். இந்த மதிப்பீடுகளை நாம் பின்பற்ற வேண்டும். அவர் சொல்வதையெல்லாம் நீங்கள் செய்யுங்கள். அதுதான் மாதா நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய கட்டளை. இயேசு உங்களுக்கு என்னென்னலாம் சொல்றாரோ அதை நீங்க செய்யுங்கள். உங்கள் குடும்பத்திலே அற்புதம் நடக்கும், உங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்கள் நடக்கும். அதே போல அன்னை மரியாவோடு நாம் சேர்ந்து ஜெபிக்கிற பொழுது பரிசுத்தாவியின் அபிஷேகம் நமக்கு கிடைக்கும். இயேசுவினுடைய திருத்தூதர்கள் அவர்களுக்கு மாதாவோடு சேர்ந்து ஜெபித்த பொழுதுதான் பரிசுத்தாவின் அபிஷேகம் கிடைத்தது. மாதாவோடு சேர்ந்து நாம ஜெபிக்கிற பொழுது நமக்கு பரிசுத்தாவின் அபிஷேகம் கிடைக்கும். மாதாவோடு நாம் மாதாவினுடைய பிரசன்னத்தை உணர்கிற பொழுது நமக்கு ஆனந்தம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். எலிசபெத் அம்மாவிற்கு எப்படி மகிழ்ச்சி கிடைத்ததோ நமக்கும் அந்த மகிழ்ச்சி கிடைக்கும். அன்னை மரியா ஆனந்தத்தை தருகிறார், அற்புதங்களை பெற்று தருகிறார், ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்று தருகிறார். அப்படிப்பட்ட இந்த அன்னையின் பாதுகாவலில் நாம் தொடர்ந்து இறைவனின் ஆசிரை பெறுவோம். என கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்வு வாழ்வோம். நமது இந்த இந்த உலக வாழ்வினால் கடவுளை நாம் மாட்சிப்படுத்துவோம். ஆமேன்.